அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஒரு அற்புதமான வெற்றிலை தீப வழிபாடு உங்களுக்கு சொல்ல போகின்றேன். இந்த தீப வழிபாடு முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளை உங்களுக்கு பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான வெற்றிலை தீப வழிபாடு மிக எளிமையான முறையில் எப்படி ஏற்ற வேண்டும், எந்த நாளில் ஏற்றணும், என்ன பலன், இது எல்லாம் இந்த ஆடியோவில் உங்களுக்கு மிக விளக்கமாக சொல்ல போகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். நமது அறக்கட்டளையின் சார்பாக பல ஆன்மீக பயிற்சிகள் வாட்ஸ்அப் மூலமாக தரப்படுகின்றது. குலதெய்வத்தின் அருளை பெற குலதெய்வ உபாசனை வகுப்பு, நவகிரகங்களின் அருளை பெற நவகிரக உபாசனை வகுப்பு, உங்கள் வீட்டில் எந்த பொருளை எங்கே வைக்கணும் என்பதை தெரிந்து கொள்ள 30 நாட்கள் வாஸ்து சாஸ்திர பயிற்சி, பணவசிய தவம் 48 நாள் பயிற்சி. இந்த பயிற்சிகள் பற்றிய விளக்கம் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் எங்களிடம் எல்லா ஆன்மீக பொருட்களும் முறைப்படி சாபம் நீக்கி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். anandaoli.com என்ற எங்களது ஆன்லைன் வெப்சைட்டுக்கு போய் வாங்கிக்கலாம், அல்லது என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பொருட்களை ஆர்டர் செய்து பூஜை செய்து பெற்றுக்கொள்ளலாம். வெற்றிலை தீபம். இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் என்ன நன்மை என்று முதலில் சொல்லிவிடுகின்றேன். நிலம் தொடர்பான எல்லா விதமான பிரச்சனைகளும் உடனே தீரும். சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறவங்க, அல்லது நிலத்தை அடமானம் வச்சு கடன் வாங்கிட்டு அந்த பிரச்சனையில் இருக்கிறவங்க, குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க, பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறவங்க, காரிய தடை இருக்கிறவங்க இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றினால் நிச்சயம் பலன் கிடைக்கும். 9 வாரங்கள் ஏற்ற வேண்டும். என்று ஏற்ற வேண்டும்? செவ்வாய்க்கிழமை நாளில் ஏற்றணும். எந்த நேரத்தில் ஏற்றலாம்? செவ்வாய்க்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஏற்றலாம், அல்லது மாலை 6:30 மணிக்கு மேலே இரவு 9:30 மணிக்குள்ள இந்த வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு உங்கள் வீட்டில் முருகருடைய படம் அல்லது முருகருடைய சிலை அல்லது முருகருடைய வேல், இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முருகர் படம் இருந்தால் வாசனை பூக்களை கொண்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். முருகர் சிலை மற்றும் வேல் இருந்தால் அதற்கும் வாசனை பூக்கள் வைத்து அலங்காரம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்து தயார் பண்ணிக்கோங்க. தயார் பண்ணிட்டு 3 வெற்றிலைகளை கொண்டு தீபம் ஏற்றலாம், அல்லது 6 வெற்றிலை எடுத்துக்கோங்க, அல்லது 9 வெற்றிலை எடுத்துக்கோங்க. வெற்றிலை என்பதே முப்பெரும் தேவியர் வசிக்கும் ஒரு அற்புதமான ஆன்மீக பொருள், ஆன்மீக மூலிகை அப்படின்னு நீங்கள் கணக்கில் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. இந்த வெற்றிலையில் 3 அல்லது 6 அல்லது 9 சேகரித்து அதனுடைய காம்புகளை நீக்கி விடுங்கள். காம்புகளை நீக்கி அந்த வெற்றிலைகளை விசிறி போல, அதாவது மயில் தோகை போல விரித்து அந்த வெற்றிலையின் நுனிப்பகுதியில் மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சிருங்க. ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க.
வெற்றிலையில் இருக்கிற காம்பை மட்டும் தனியாக எடுத்து வச்சிருங்க. எல்லா வெற்றிலையும் ஒன்றா வைத்து விசிறி போல விரித்து அதனுடைய நுனியில மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து தாம்பரத்தட்டில் வச்சிருங்க. இந்த மயில் போல விரிச்சிருக்கீங்க இல்லையா, அந்த விரிச்ச அந்த வெற்றிலையினுடைய இணைப்பு பகுதியில், அதாவது மைய பகுதியில் ஒரு விளக்கு வைத்துக்கோங்க. அந்த விளக்குல 3 இடத்துல சந்தன குங்குமம் பொட்டு நெய் ஊற்றி பஞ்சித்திரி போட்டு தயார் பண்ணிக்கோங்க. அடுத்ததா இந்த வெற்றில இருக்கக்கூடிய காம்புகளை எடுத்தீங்கல்ல, அந்த காம்புகளை மட்டும் எடுத்து அந்த நெய்யில் போட்டுருங்க. விளக்குல அந்த நெய்யில் போட்டு தீபம் ஏற்றுங்கள். இந்த தீபம் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்ற வேண்டும். முருகர் படத்துக்கு முன்பாக அல்லது சிலைக்கு முன்பாக அல்லது வேலுக்கு முன்பாக இவ்வாறு தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், இனிப்புகளோ தேனோ அல்லது பாயசமோ ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து ஓம் சரவண பவ என்று 108 முறை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மிக குறிப்பான ஒரு விஷயம், வெற்றிலையில விளக்கு வைத்து காம்புகளை எடுத்து அதில் போட்டுட்டு அந்த எண்ணெயில் போட்டுட்டு தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் பிரார்த்தனையை வச்சுக்கணும். உங்கள் பிரார்த்தனை வச்சுட்டு தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லி முருகப்பெருமானை முழு பக்தியோடு வணங்குங்கள். குறைந்தபட்சம் இந்த தீபம் அரை மணி நேரம் எரிந்தால் போதுமானது. நீங்கள் மந்திரத்தை சொல்லி முடித்து தூப தீபம் காட்டிட்டு பூஜையை நிறைவு செய்து கொண்டு அந்த நெய்வேத்தியத்தை மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. அரை மணி நேரம் கழித்து தீபத்தை குளிர வைத்து விளக்கு எடுத்து தனியாக வச்சிருங்க. அந்த வெற்றிலை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அந்த விளக்கின் நெய்யில் வெற்றிலை காம்புகளை போட்டீங்க இல்லையா, அந்த காம்புகளை எடுத்து அப்புறப்படுத்திடலாம். இப்படித்தான் தீபம் ஏற்றணும். ரொம்ப எளிமையான முறை. இதுலேயே நிறைய முறை இருக்குது. வெற்றிலை தீபம் ஏற்றுவதற்கு பல வகைகள் இருக்குது. நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது மிக எளிமையான முறையில் தீபம் ஏற்றும் அந்த அற்புதமான முறையை சொல்லி கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தொடர்ந்து 9 வாரங்கள் இந்த வழிபாட்டை செய்துவிட்டால் நிச்சயமாக நீங்கள் எந்த பிரார்த்தனைக்காக இந்த வழிபாட்டை ஆரம்பிக்கின்றீர்களோ அந்த பிரார்த்தனை நடந்தேறும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களை, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு மிக சிறப்பாக ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். மனமிருந்தால் இந்த சேவைக்கு உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.